வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய வளமான மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம் தொடர்ந்து தினமும் ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் மட்டும்தான் கிடைக்கும், தீமைகள் கிடைக்காது. ஏன்னா பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தின் மூலமாகவே கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்சத்து, manganese, vitamin B six, magnesium போன்றவற்றை பேரிச்சம்பழத்தின் மூலமாகவே பெறலாம். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று பேரிச்சம்பழம் என்னென்ன விதமான நோய்களை நமக்கு குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது, பேரிச்சம்பழத்தினுடைய மருத்துவ சிறப்பு நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு நமக்கு பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இப்போ இருந்தே நம்ம பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு முறையாக பழகணும் அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறத்துக்கு மேலே கூட நம்மளுடைய எலும்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். காரணம், அந்த அளவுக்கு பேரிச்சம்பழத்தில் வந்து ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. ஏன்னா பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக இருக்கு. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனையை வந்து சரி சரி செய்கிறது. குறிப்பாக பேரிச்சம்பழம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மனிதர்களினுடைய உடல் எலும்புகளின் தேய்மானத்தை குறைக்குது. அதனால எலும்புகளுக்கு உறுதித்தன்மையை பேரிச்சம்பழம் அளிக்குது. தொடர்ந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டவர்களுடைய எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. ஸோ அப்போ நம்ம ஸ்ட்ராங்கான எலும்பு அமைப்பை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா எலும்புகள் நமக்கு வந்து வீக் ஆகும்போது நம்மளுடைய உடல் வடிவமைப்பு மாற்றம் ஏற்படும். அடிக்கடி முதுகு வலிக்கிறது, மூட்டுகளில் அதிகமான வலிகள் ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ குறிப்பாக நமக்கு பலவிதமான வலிகள் வந்து நமக்கு எலும்புகளில் வந்து காணப்படும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா ஸ்ட்ராங்கான எலும்புகளை பெற்றுக்கணும். இல்லைன்னா நமக்கு ஏதாவது காயம் ஆறு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த காயம் வந்து நமக்கு ஆறுவதற்கு தாமதமாகும். நம்மளுடைய எலும்பு வந்து ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா. ஸோ எலும்புகளை பலப்படுத்திக் கொள்வதற்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்புருக்கி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் தடுப்பதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு வேலையை முழுமையாக செய்யறதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. பல பேர் வந்து தன்னுடைய முக அழகை கெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவில் கண்களுக்கு வந்து பார்த்தோம்னா கண்ணாடி மாட்டி கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பலவிதமான காரணங்கள் இருக்குது. உணவில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடு, முதுமை, மரபு வழி உள்ளிட்ட பல காரணிகளெல்லாம் நமக்கு இப்போ அந்த மாதிரி பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாகுது. அண்ட் இப்போ அதிகமான சர்வே ரிப்போர்ட்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதாவது யூவி ரேஸ், புற ஊதா கதிர்கள் அதிகமாக கண்களை தாக்கக்கூடியதால் கண் பார்வை பல பேருக்கு வந்து மங்கக்கூடிய பிரச்சனை, மாலைக்கண் நோய் போன்ற பிரச்சனைலாம் ஏற்படுது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ கண் புரையில் பல விதமான பிரச்சனைகளும் ஏற்படுது அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
இதையெல்லாம் கியூர் பண்ணணும்னா ஊட்டச்சத்து அதிகமாக கண்களுக்கு தரக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் விட்டமின் ஏ சத்து இருக்குது. இது தொடர்ந்தோறும் நம்ம தினம் இது வந்து தினந்தோறும் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகள் எடுத்துக்கொள்ளும் போது கண்களினுடைய பார்வை திறன் மேம்படும், மங்கிய பார்வை கூர்மையாக்கப்படும், கண்புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை முன்னாடியே தடுத்துக் கொள்ளலாம். அதனால கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுப்பதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்து பேரிச்சம்பழம் இரும்புச்சத்தினுடைய வளமான ஆற்றல் கொண்டிருக்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையை வந்து கியூர் பண்ணுகிறது. பேரிச்சம்பழம் இரும்பு சத்து கொண்டிருக்கு. ஸோ நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள் என தொடர்ந்து தினம்தோறும் அவங்க வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போது பழங்களை அதிகமாக சாப்பிடும்போது பேரிச்சம்பழங்களையும் நம்ம அது கூட வந்து சேர்த்து சாப்பிடும்போது இரும்பு சத்து நமக்கு வளமான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கிறதால ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைவெல்லாம் நமக்கு ஏற்படாது. ரத்த சிகப்பணுக்கள் வளமான அளவில் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வளமான அளவில் நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய அனைத்து உடல் உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் நம்ம எப்போதுமே சுறுசுறுப்பாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ இரும்புச்சத்து பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்கு தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளணும். ஒவ்வாமை தீர்வதற்கு, அந்த அலர்ஜி கியூர் ஆகிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நம்ம சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடும் பொழுதும் குறிப்பிட்ட சில காற்றுகள், அதாவது அதை சுவாசிக்கும் பொழுதும் உடல் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாமல் முடியாமல் எதிர்வினையை ஆப்போசிட்டாக செயல்படும். அதுதான் நம்ம அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒவ்வாமை நபருக்கு நபர் வேறுபடும். ஒருவருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சில உணவுகளை சாப்பிட்டாலே அந்த அலர்ஜி வந்து அவங்களுக்கு வந்துடும். ஸோ ஒரு ஒரு சில பேருக்கு அந்த உணவுகளை சாப்பிடும்போது வராது. ஸோ ஒவ்வொரு நபருக்குமே டிஃப்ரெண்ட்டாக அது வந்து இருக்கும். பேரிச்சம்பழங்களை அதிகம் வந்து உண்டு வருபவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்படாமல் வந்து தடுக்கப்படுகிறது. அதாவது பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த அலர்ஜியுமே உங்களுக்கு இருக்காது. அதாவது இந்த சுவாசம் சார்ந்த அலர்ஜி இருக்கிறது, ஃபுட் அலர்ஜி இருக்கிறது, ஸ்கின் ஸ்கின்ல வந்து உங்களுக்கு அலர்ஜி ஏற்படுவது, இது எதுவுமே உங்கள் தோல் சார்ந்த ஒவ்வாமை, இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நீங்கள் நலமோடு இருக்கலாம். ஸோ ஒவ்வாமையிலிருந்து நீங்கள் விலகி இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உடல் எடையை நீங்கள் மீண்டும் மீண்டும் அளவுக்கு அதிகமாக ஏற்றி கொள்ளாமல் அளவோடு உங்களுடைய உடல் எடையை வந்து பார்த்தோம் அப்படின்னா மெலிந்த தேகத்திலிருந்து மாற்றிக்கொள்வதற்கு பேரிச்சம்பழம் உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கும் குறைவான உடல் எடை கொண்டவர்கள் தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நல்லா அரைச்சி அதை சூடான பாலில் கலந்து மூன்று வேளை, காலை, மா மதியம், இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு வேளைகளும் மிக குறைந்த அளவை எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை வந்து பெருக ஆரம்பிக்கும். நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தி வந்து உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து புத்துணர்ச்சியாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. உடல் நோய்வாய்ப்பட்டு உடல் மெலிந்து காணப்படுபவர்கள் கூட பேரிச்சம்பழங்களை இந்த மாதிரி முறைகள் எடுத்துக்கொள்ளும் போது மீண்டும் உடல் வந்து அவங்களுடைய இழந்த சத்துக்களை மீண்டும் பெறும். ஸோ உடல் வாகு அதிகமாக வந்து வர ஆரம்பிக்கும். அதாவது உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் உங்களுக்கு வந்து அதிகரிக்கப்படும். நீங்கள் நலமோடு இருக்கும். போதை பழக்கம் நீங்கி போவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலரும் புகையிலை, சிகரெட், பீடி, மது போன்ற பல வகையான போதை பழக்கங்களுக்கு அதிகமாக அதை உபயோகிச்சுட்டு உடல் ரீதியாலும் மன ரீதியாலும் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. போதை பழக்கத்தில் வந்து போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைப்பவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிடும் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவிக்க உங்களுக்கு வந்து அந்த போதை பழக்கம் போதையை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை வந்து உங்களுக்கு இருக்காது. அந்த எண்ணத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஸோ அந்த எண்ணம் உங்களுக்கு தோன்றும் பொழுது பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அந்த டைவெர்ட் ஆகிடுவீங்க மைண்ட் வந்து. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய மூளையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த என்ன பண்ணும் அப்படின்னா மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு இந்த மாதிரி யோசனைக்கே உங்களுக்கு வந்து கொண்டு போவது. ஸோ இது உங்களுடைய மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், உடல் நலத்தையும் மேம்படுத்தும். இத்தனை நாட்களாக போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருந்து உங்களுடைய உடல் நச்சுக்கள் அதிக நச்சுக்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த நச்சுக்களையும் வெளியேற்றுவதற்கும் பேரிச்சம்பழம் உறுதுணையாக இருக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது, மாசடைந்த நீரை அதிகமாக அருந்துவது, அப்புறம் சீதோஷ்ண நிலை அதாவது கிளைமேட் சேஞ்ச், இதெல்லாம் பல பேருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஸோ அவங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் இருக்கும். இப்போ வயிற்றுப்போக்கினால் அவதிப்படுபவர்கள் தினமும் மூன்று பேரிச்சம்பழங்களை சாப்பிடணும். அது மாதிரி சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு இருக்கும், உடலுக்கு பலத்தையும் கொடுக்கும். ஸோ அதாவது பேரிச்சம்பழங்கள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வயிற்றுப்போக்கு நமக்கு நின்றுடும். உடல் வயிற்றுப்போக்கால் இழந்த அந்த பலத்தையும் நம்ம மீண்டும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா பேரிச்சம்பழம் நமக்கு பலத்தை கொடுக்கும். புற்றுநோய் பிரச்சனை தீர்ந்து போவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகம் இருக்கு. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் ஏற்படக்கூடிய ஆபத்து குறைவாக இருக்கிறத பல மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த ஆய்வுகளினுடைய முடிவில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய அந்த செல்களை பரவாமல் தடுக்கக்கூடிய தன்மை பேரிச்சம்பழக்கு இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு, பரவாமல் இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உறுதுணையாக இருக்கும். மலச்சிக்கல் உங்களுக்கு தடுக்கப்படுவதற்கு, மலச்சிக்கல் குணப்படுத்தப்படுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் நம்ம நான்வெஜ் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, நார்சத்திலிருந்து இல்லாத உணவுகளான மாவு பொருட்களாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, அடிக்கடி நமக்கு தாகம் ஏற்படும் போது கூட தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களால் மலச்சிக்கல் ஏற்படுகிறது. மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து மூணு பேரிச்சம்பழத்தை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் மூணு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு நீங்க ஆரம்பிக்கும். அது எப்படியான மலச்சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உடனே உங்களுக்கு வந்து விரைவில் உங்களுக்கு குணப்படுத்தப்படும். ஸோ நீங்கள் தொடர்ந்து பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், செரிமானம் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது வந்து சரியாயிடும். எனவே தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கொண்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.